நம்ம இந்திய ராணுவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் வெளிநாட்டு நாய் இனங்களை தான் செலக்ட் பண்ணி பணியில் அமர்த்திருக்காங்க. இப்போ ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் பொன்ராம் வளர்க்குற Rajapalayam மும் சிப்பிப்பாறையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன இனவழியான நாய்களை செலக்ட் பண்ணாங்க, அதோட சிறப்புகள்லாம் என்ன அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
இந்தியன் ஆர்மியிலேருந்து ஒரு போன மாதம் வந்திருந்தாங்க, கேப்டன் சாகர் அப்படின்ட்டு. அவர் இந்த பெட் ரிலேட்டடு அந்த மாதிரி இதுக்கெலாம் அவர் தான் இன்சார்ஜு. ஸோ ஒரு ஒன் மந்த் இருக்கும். ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம எல்லா ஃபார்மையும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு எல்லா பெட்ஸுகளையும் பார்த்துட்டு சில குட்டீஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அதாவது மூணு Rajapalayam ஃபீமேலு, அப்புறம் சிப்பிப்பாறையில் ரெண்டு மேலு ஒரு ஃபீமேல். ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணியிருந்தாங்க. யார் வந்து ரெஃபரன்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து பந்திப்பூரில் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அமரா அந்தரா எடுத்துகிட்டு வந்தேன்ல கார்த்திக் சார், அவரும் டாக்டர் ஜெயராமன் அப்படின்ட்டு Kennel Club of India Bangalore. So இவங்க ரெண்டு பேரோட ரெஃபரன்ஸில் தான் அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் இவங்க பின்னாடி படுத்துருக்குறாங்க. பயங்கரமான சேட்டைக்காரங்க. நம்ம Rajapalayam வந்துட்டு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. Rajapalayam யாருன்னா நம்ம பாக்ஸியோட பொண்ணுக்கும் டாபியோட பையன் லயன் ஒருத்தன் இருக்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த ஃபஸ்ட்டு லிட்டர்மெண்ட் இது. சிப்பிப்பாறை யாருன்னா நம்ம பொண்ணுக்கும் இன்னொரு ஒரு டாக் மாயான்னு ஒன்று பாண்டிச்சேரியில் இருக்குது, அவங்களுக்கு பிறந்தது தான் இவங்க மூணு பேரும்.
கபாலியோட பேர்.
ஸோ இன்னைக்கு கிளம்புறாங்க. அதனால் வந்துட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி கார்லேயே தான் கிளம்புறாங்க.
சார், அந்த குட்டியெல்லாம் எத்தனை மாதம் குட்டியை?
இவங்க சிப்பிப்பாறைக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள், அவங்க வந்து த்ரீ மந்த்ஸ் ஆச்சு.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் சார்?
ரெண்டு மேலு ஒரு ஃபீமேல்.
நல்ல ஒட்டுரமமாக ரொம்ப ஒழுக்கமாக இருக்கே.
சேட்டை பயங்கரமான சேட்டை.
கபாலி குட்டினா சொல்லவா வேணும்,
ஆமாம், கபாலியோட பேரங்க
ஆர்மி அலரோட போகுது. இப்போ அவங்க வந்தோடனே குட்டியெல்லாம் எப்படி சூஸ் பண்ணாங்க?
சார். அதாவது ஃபஸ்ட்டு அவங்க எதை செலக்ட் பண்ணாங்கன்னா, நம்ம கார்த்திக் சார்கிட்ட வாங்கிட்டு வந்த அமரான்னு ஒரு டாக் இருக்குது, மயிலா, அவளோட குட்டியை தான் செலக்ட் பண்ணாங்க. பட் ஆனால் வந்து அவள் பொங்கலன்னே கரெக்டாக குட்டி போட்டான். இவங்களுக்கு தேவை இப்போ இப்போ May end June first week. So அஞ்சு மாதம் நம்மளால் வைக்க முடியாது, ஏன்னா பயங்கர கஷ்டம். அதனால் வந்துட்டு எங்கள் எல்லாருக்குமே அதான் ஆசை. ஏன்னா அமரா இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் குட்டீஸ் எல்லாமே. அமரா அந்தரா ரெண்டு பேருதுமே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஸோ அதில் கொடுக்கலான்னு தான் ஆசை. பட்டு அவங்களால சீக்கிரமாக எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நம்மளால் அஞ்சரை மாதம்லாம் வைக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது. அப்போ அதனால அதுக்கப்புறம் அடுத்த இதில் இந்த சாய்ஸில் இதை எடுத்துகிட்டு போகிறாங்க.
அவங்க உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறத விட நீங்கள் தான் அவங்கள்ட்ட நிறையா கேள்வி கேட்டிருப்பீங்களே.
இல்லை, அதாவது இப்போ Doctor sir Jayaraman sir Bandipur, அவங்க மூலமாக ரெஃபரன்ஸில் தான் இவங்க வந்தாங்க. பட் இருந்தாலும் மிலிட்ரின்றது ஒரு பெருமையான விஷயந்தான். பட்டு சந்தோஷம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ, இவங்களுக்கு இல்லை, அங்கே உள்ளவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ என்னமோ, அந்த ஒரு இது இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
குட்டியெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க.
ரொம்பவே நேற்று வரைக்கும் பயங்கர சேட்டை பண்ணாங்க. இன்னைக்கு காலையில் நல்லா குளிப்பாட்டி விட்டுட்டு சாப்பாடு வச்சோன்னு அவங்களுக்கு எப்படி தான் தெரியுதுன்னு தெரில, எல்லாம் ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்கிறாங்க, கிளம்புறாங்க அப்படின்ற ஒரு இது. இவங்களுக்காக தான் வேகமாக கேஜெல்லாம் வாங்கிட்டு, இந்த கேஜெல்லாம் வாங்கி, ஏன்னா பயங்கர சேட்டை. என்னென்னா இப்போ நேற்று அதிகாலையில் ஆறா வேற குட்டி போட்டா, சமாளிக்கவே முடியல. அவ ஒரு பக்கம் கத்துறா, இவங்களும் ஒரு பக்கம். ஸோ அதனால் வந்து பயங்கர கஷ்டம். இருந்தாலும் ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன் இவங்க எல்லாரையுமே.
இந்த சர்டிஃபிகேட்டில் எப்படி பண்ணி கொடுக்க போகிறீங்க?
ஆமாம், எல்லாமே இப்போ சர்டிஃபிகேட் எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. Rajapalayam த்துக்கும் பண்ணியாச்சு, சிப்பிப்பாறைக்கும் பண்ணியாச்சு. ஸோ அவங்க சர்டிஃபைடாக தானே எடுப்பாங்க.
ஸோ இது வரைக்கும் நம்ம ஆர்மியில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நாய்கள் தான் நிறையா இடம் பெற்றிருக்கு, பயிற்சி பெற்றிருக்கு. முதல் முறையாக நம்ம நாட்டு நாய்கள் அவங்க சூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க எப்படி இதை ஃபீல் பண்ணுறாங்க?
இல்லை, அவங்க நாட்டு நாயோட அவேர்னஸ் வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் முன்னாடியே இருந்திருக்குது. முன்னாடியே வந்து எல்லா மிலிட்ரி நேவல் எல்லாத்துலேயுமே இருந்திருக்குது. இப்போ கொஞ்சம் அதிகமாயிருச்சு. ஸோ முதல் Hound வந்து அவங்க பெங்களூரில் ஒரு மூணு குட்டி, இங்கேருந்து இங்கே நம்ம குட்டிகளெல்லாம் எடுத்துகிட்டு நேராக பெங்களூர், அங்கே மூணு குட்டி முதல் Hound, அதை எடுத்துட்டு அப்படியே நேராக மீரட்.
கார்லேவா சார்?
ஆமாம், கார்லேயே தான் கிளம்புறாங்க.
இப்போது நம்ம குட்டியெல்லாம் இந்தியன் ஆர்மியில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இல்லை எந்த ஃபோர்ஸில் அவங்க எல்லாம் செலக்ட் பண்ணிக்காங்க, எந்த ஊருக்கு போக போகுது?
இல்லை, அதாவது இங்கே வந்தப்போ அவர் பெட்டாலியன் ஃபார்ட்டி ஃபைவ்னு நம்ம சிவகங்கை போகிற வழியில் இருந்தது, அங்கேருந்து தான் வந்திருந்தாங்க. ஸோ டெல்லியிலேருந்து வந்துட்டு இங்கே ஒருத்தவங்க வந்துட்டு ஃபுல்லாக சுற்றினோம். எல்லா நம்ம நம்ம ஃபார்ம் ஃபுல்லாக போனோம். நம்ம ஃபார்ம் இல்லாத மற்றதும் ஒரு ரெண்டு இதுக்கெலாம் கூட்டிகிட்டு போனேன். பட் அவங்க அப்புறம் நம்ம இதை தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு மினிமம் ரெண்டு மாதம் இது சிப்பிப்பாறை, அது மூணு மாதம் ஆயிடுச்சு. முதல் ரவுண்டு நாற்பத்தஞ்சு நாள். ஸோ அந்த முதல் ரவுண்டை பேஸ் பண்ணி தான் எல்லாம் சரி மொத்தமாக எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக இது பண்ணாங்க.
இப்போ ப்ரைஸ் எதுவும் ஆஃபர் பண்ணீங்களா, இல்லாட்டினா ஸ்பான்சராகவே பண்ணிட்டீங்களா?
இல்லை, ப்ரைஸ் வந்துட்டு நான் எதுவுமே ஆஃபர் பண்ணலை. டாக்டர் ஜெயராம் சாரும் கார்த்திக் சாருமே ஃபிக்ஸட் பண்ணிட்டாங்க, பொன்ராம் சார் இந்த இதுக்கு தான் நீங்கள் கொடுக்கணுன்ட்டு. பட் ஸ்டில் வந்து அவங்க மிலிட்ரியிலேருந்து வந்திருந்தவங்க என்ன சொன்னாங்க, ஒரு Rajapalayam மேல் எப்படியா எடுக்கலான்ட்டு நம்ம எல்லா இடத்துலையுமே அவங்களே நான் சிலது ரெஃபர் பண்ணேன், அவங்களும் நிறைய இதில் கேட்டாங்க. பட் ப்ரைஸ் வைஸும் அந்த டயத்தில் உண்டான அந்த இதுக்கும் கிடைக்கல, அவங்களுக்கு செட் ஆகலை. இல்லாட்டி இப்போ நேற்று வரைக்குமே பொன்ராம் சார் ஏதாவது ஒரு மேலும் ரெடி பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. நானும் எல்லாட்டையுமே கேட்டேன், எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லா இடத்துலையும் கேட்டேன். ஸோ அவங்களும் ஒரு ப்ரைஸ் வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த இதுக்கு யாரும் குறைச்சி கொடுக்கல.
சர்டிஃபிகேட் இருக்கணுமா அதுக்கு?
ஆ, சர்டிஃபிகேட் இருக்கணும்.
ஏஜ் எவ்வளோ இருக்கணும்?
Minimum two months.
So age இருக்கணும், எல்லாம் ப்ராப்பராக பக்காவாக இருக்கணும்.
இல்லை, நாங்கள் நிறைய தேடினோம். ரெண்டு மூணு டாக்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் அவங்க ப்ரைஸ் வந்து நாங்கள் கேட்டதுக்கு கொடுக்கல. சரி ரைட்டுன்னு விட்டுட்டாங்க.
சூப்பர் சார், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இன்னொன்று என்னென்னா, நம்ம டெல்லியில் வந்துட்டு நம்ம நேவல் கமாண்டர்கிட்ட தான் அகில் இருக்கிறாரு.
அந்த Rajapalayam ஆ சார்?
ஆமாம். ஸோ அதனால வந்துட்டு அவர் இந்த சாகர் சார் இங்கே வந்தப்போ கமாண்டர் சாரும் பேசிட்டார். ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார், ஓகே இந்த மாதிரி ஃபீமேல் இது இருந்தாலும் நம்ம அகில் இருக்கிறாரு, ஸோ டெல்லியிலேருந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொன்னதுனால இவங்க ஓகே.
ஆமாம், நம்ம அக்கில் நம்ம பாக்ஸியோட பையனா?
பாக்ஸியோட டைரக்ட் பையன். அவன் ரொம்ப ஹெவி சைஸு. ஏற்கனவே பூனேல இருந்து ஒரு ஃபீமேல் வந்து மேட்டிங்காக வந்திருந்தப்ப அந்த அந்த ஃபீமேல் ரொம்ப பயந்துருச்சு இவன் சைஸை பார்த்து. அதனால் ட்ரை பண்ணோம், பட்டு மேட்டிங் ஆகலை, விடலை, அவ விடலை.
அவன் அந்த டெல்லி கிளைமேட்டுக்கெலாம் செட் ஆகிட்டானா?
செட் ஆகிட்டான், அவர் நல்லாவே செட் ஆகிட்டார்.
அப்போ இந்த குட்டியில் அந்த கிளைமேட் செட் ஆயிரும்.
செட் ஆயிடுவாங்க, செட் ஆயிடுவாங்க. இவங்க எல்லாம் இப்படி உட்காந்து நான் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு பாவம் கிளம்புறோன்ற வருத்தத்தில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கவே மாட்டாங்க. பயங்கர சேட்டை, அடல்ட்டோட பயங்கர சேட்டை.
ஃபீல் ஆகிட்டான் ரொம்ப.
ஆமாம், ரொம்பவே. காலையிலே குளிப்பாட்டி விட்டுட்டு மூ ஒரு பத்து நாளாக தூக்கமே இல்லை. பயங்கர சேட்டை. அவள் வேற ஆறாவோட ஃபஸ்ட்டு லிட்டர்மெண்ட்டு, அவ பயங்கர தொந்தரவு பண்ணிட்டான். பட் ஓகே, சரி எல்லாம் நல்லபடியாக இதாச்சு.
வேக்சின்லாம் பண்ணியாச்சா?
எல்லாம் பண்ணியாச்சு. சிப்பிப்பாறைக்கும் பண்ணியாச்சு, அந்த பேட்சுக்கும் பண்ணியாச்சு, சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணியாச்சு.
ஃபுட் எதுவும் நீங்கள் ஐடியா கொடுத்துருக்கீங்களா? இல்லாட்டினா அவங்களே பார்த்துக்குவாங்களா?
சார் நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ராயல் கண்ணன் தான் போட்டுட்ருக்கிறேன். ப்ளஸ் இந்த கேர்ட் ரைஸு, அதில் அப்படியே பாயில்டு எக்கு அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறேன். ஸோ இவங்களுக்கு அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் மாறக்கூடாதுன்னு ஃபுட்டு இவங்க போகும்போது கொடுத்து கொடுத்து விட போகிறேன். ஸோ ஃபுட்டு, இந்த பவுலு, ஸ்நாக்ஸ். சரி, ஃபுட்டே போகிறதுக்கே ரெண்டு மூணு நாள் ஆயிரும். கொஞ்சம் ஹால்ட் பண்ணி தான் போகிறாங்க. ஸோ வெறும் ஃபுட்டாக சாப்பிடக்கூடாது, ஸ்நாக்ஸ் மாதிரி இதில் இருக்குது கொஞ்சம் சும்மா நார்மலாக அந்த இந்த ஸ்நாக்ஸ் பெட் ஸ்டார் அப்படின்ட்டு சும்மா அது ஒரு இது மாதிரி. சரி, அவங்க ஒரே இதுனா போர் அடிச்சிருன்ட்டு இப்போ வீட்டில் இந்த கேர்ட் ரைஸு ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்குது. அது ஆன உடனே அப்படியே கிளம்புவாங்க.
Okay, all the best sir.
ஆ, கண்டிப்பாக
அப்புறம் நம்ம புள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? பாக்ஸி கபாலிலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. இப்போ டாகெல்லாம் ரொம்ப பெருசாயிருச்சு, ஏகப்பட்ட அதான் எண்ணிக்கை ரொம்ப கூடிருச்சு, பயங்கரமாக கூடிருச்சு, சமாளிக்க முடியல. ஸோ எல்லா ஊர்லேயும் அங்கங்கே ஒரு பதினஞ்சு டாக்கு கொடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ ஒரு மாதம் ஒரு தடவை அப்படியே போய் பார்த்துட்டு இருக்கிறேன். இங்கே மதுரையிலையும் ஒரு ரெண்டு இடத்துல யார்கிட்டையும் இப்போ காமிக்கிறது இல்லை,
ஓகே சார், ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
தான் கொடுத்த குட்டிகளை வாழ்த்தி வழி அனுப்பினாலும் தான் குட்டிகளை பிரியிறோன்ற வருத்தம் நம்ம பொன்ராம் மனசில் இருக்க தான் செய்யுது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.